மக்கள் பசுமை இயக்கம் நிறுவன தலைவர் இயற்கை போராளி NANCHIL C MANOHARAN அவர்களின் ஆணைக்கிணங்க திருவள்ளூர் மாவட்டத்தில் இன்று முன்னாள் குடியரசுத் தலைவர் ஏ பி ஜே அப்துல் கலாம் ஐயா அவர்களின் ஒன்பதாம் ஆண்டு நினைவு தினம் மற்றும் உலக இயற்கை பாதுகாப்பு தினத்தை முன்னிட்டு அவர் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்யப்பட்டு திருவள்ளூர் அடுத்த அப்பாசாமி சாலை ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோவில் சிவம் நகரில் ஆயில் மில் பெரிய குப்பம் பகுதியில் மரக்கன்றுகள் நடப்பட்டு பொதுமக்களுக்கு மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று ஜே கெஜவீர பாண்டியன் திருவள்ளூர் மாவட்ட தலைவர் மற்றும் முன்னிலை யூடிவி Satish, Kesavan, Krishnan, Joseph Das, Dattathreyar, Sriramulu, Panneerselvam, Gunasekaran, success Karthikeyan, Sivasubramaniam, Manimaran, Gnanathandavam, Raghavan, Karthik, Arjun Singh, Meganathan, Rajesh, K P Vishal, Kamalesh, Manikka Nelson, Ebenezer, Satish, சிறப்பு அழைப்பாளர்கள் ரோட்டரி கிளப் ஆஃப் திருவள்ளூர் எலைட் சங்கத்தின் தலைவர் ராஜேஷ் கண்ணப்பன், தொழிலதிபர் நேசம் ஸ்ரீதர், ரயில்வே சம்பத் ஐயா இவர்கள் வருகை தந்து நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
மக்கள் பசுமை இயக்கம் திருவள்ளூர் மாவட்டம் நிறுவனர் தலைவர் NANCHIL C MANOHARAN அண்ணன் அவர்களின் ஆணைக்கிணங்க மறைந்த குடியரசுத் தலைவர் ஏ பி ஜே அப்துல் கலாம் ஐயா அவர்களின் ஒன்பதாம் ஆண்டு நினைவினை முன்னிட்டு இன்று திருவள்ளூர் மாவட்டத்தில்
மக்கள் பசுமை இயக்கம் திருவள்ளூர் மாவட்டம்
பெரியகுப்பம் ஆயில் மில் பகுதியில் மரக்கன்றுகள் இன்றைக்கு கிட்டத்தட்ட ஐம்பது மரக்கன்றுகள் நடப்பட்டுள்ளது.
நிறுவனர் தலைவர் NANCHIL C MANOHARAN அண்ணன் அவர்களின் ஆணைக்கிணங்க
நாம் அனைவரும் ஐயா ஏ பி ஜே மறைந்த குடியரசுத் தலைவர் ஏ பி ஜே அப்துல் கலாம் ஐயா அவர்களின் ஒன்பதாம் ஆண்டு நினைவினை முன்னிட்டு இன்று திருவள்ளூர் மாவட்டத்தில்
அப்துல் கலாம் சொல்வதைப் போல வீட்டிற்கு ஒரு மரம் வளர்ப்போம், மரம் வளர்ப்போம், மண் மரம் காப்போம், மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். நன்றி, வணக்கம்.
பெரியகுப்பம் ஆயில் மில் பகுதியில் மரக்கன்றுகள் இன்றைக்கு கிட்டத்தட்ட ஐம்பது மரக்கன்றுகள் நடப்பட்டுள்ளது. நாம் அனைவரும் ஐயா ஏ பி ஜே அப்துல் கலாம் சொல்வதைப் போல வீட்டிற்கு ஒரு மரம் வளர்ப்போம், மரம் வளர்ப்போம், மண் மரம் காப்போம், மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். நன்றி, வணக்கம்.